நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன், உரிமைக்காக போராடி இருக்கலாம், தன் உணர்வுக்காக போராடி இருக்கலாம். அந்த உணர்வுகளை எல்லாம் முழுமையாக மதித்து இன்றைக்கு அத்தனையும் வெற்றி என்பதற்கு முதல் முதல் முன்னோடியாக இருந்தவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். எந்த முதலமைச்சராக இருந்தாலும் இன்றைக்கு டங்ஷன் நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் ஒரு துளி கூட வரமாட்டேன் என்று சொல்லி அதற்காக என் பதவியை கூட இழப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர், திராவிட முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவர்கள் என்பதை நாமெல்லாம் அறிவோம். இன்றைக்கு அந்த வெற்றிக்காக இன்றைக்கு மக்களை தேடி அரிட்டாபட்டி பகுதி மக்கள் மட்டுமல்ல, வல்லாளப்பட்டி பகுதி, அதை போல அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களுடைய நன்றி காணிக்கையாக நாளைய தினம் முதலமைச்சர் அவர்கள் இங்கே வர இருக்கிறார்கள். அந்த நன்றி கடனுக்கு நிச்சயமாக நாங்கள் வந்து நன்றி சொல்கிறோம் என்று சொன்னாலும் நான் உங்களை தேடி நிச்சயமாக அந்த பகுதி மக்களுக்கு நான் வருகிறேன் என்று சொல்லி நாளைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மேலூர் நம்முடைய அரட்டாபட்டிக்கும் வல்லாளப்பட்டிக்கும் வருகை இருக்கிறார்கள். என்றென்றைக்கும் இன்றைக்கு நன்றி உள்ளவர்களாக நம்முடைய மக்களுடைய பாதுகாவலனாக இன்றைக்கு எதுவாக இருந்தாலும் அதை முன்னின்று அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதனை உங்களிடத்தில் சொல்லி நாளை வருகிற நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் நன்றி காணிக்கையாக அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.